வணக்கம், Aswin Astrology சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இனி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்மராசி பெண்ணை எப்படி கவர்வது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். ஃபஸ்ட்டு சிம்மராசி பெண்ணை எப்படி கவர்வது அப்படின்னு ஒன் லைனரில் என்ன ஆன்சர் பண்ண சொன்னீங்க அப்படின்னா, நான் எப்படி ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா, அவங்கள நீங்கள் ராணி மாதிரி நடத்தணும். இதுதான் ஒன் லைனர் ஆன்சர். எப்படி ராணி மாதிரி நடத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நான் டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தரேன். ஃபஸ்ட்டு கண்டிஷன், சிம்மராசி பெண்ணை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணாலும் நீங்கள் புகழணும், பாராட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மைண்டில் நினச்சிக்கங்க, நீங்கள் வந்து அவங்களுடைய லவ்வரும் கிடையாது, கணவரும் கிடையாது. நீங்கள் யார் அப்படின்னா அவங்களுடைய ஃபேன். ஒரு வேளை இன்னைக்கு தேதியில் அஜித் விஜய் படம்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க தேட்டரில், அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அஜித்தையும் விஜயும் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க, எப்படி கொண்டாடுவாங்க, அதே போல் அதே போல் நீங்கள் அவங்கள கொண்டாடணும். ஒரு நல்ல திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கும்போது அது படம் முடிஞ்சோடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எழுந்துன்னு கை தட்டுவாங்க, ஸ்டாண்டிங் ஓவேஷன் தருவாங்க. அதுபோல் நீங்கள் அவங்களுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் தரணும். இதெல்லாம் எப்போ செய்யணும் அப்படின்னா எப்போவுமே செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு நல்ல உடை அணிஞ்சிட்டு வராங்க, இல்லை புதிய உடை அணிஞ்சிட்டு வராங்க, அவங்க தன்னோட ஹேர் ஸ்டைலை மாற்றிக்கிட்டாங்க, சரிங்களா? அவங்க என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு ஃபேன் போல் அதை ஆராதிக்கணும். அப்படி ஆராதிச்சிங்க அப்படின்னா அவங்க மனதில் நீங்கள் இடம் பிடிப்பதற்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் சிம்மராசி பெண்ணை நேசிக்கிறீங்க அப்படின்னா சிம்மராசி பெண்ணை பொறுத்தவரையும் நீங்கள் கரெக்டான டிசிஷன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் the best decision எடுத்திருக்கீங்க. ஸோ நீங்கள் நல்ல டிசிஷன் எடுத்துட்டீங்க அப்படின்னா நாலு பேர்கிட்ட சொல்றதில் எந்த தவறும் இல்லை, அவங்க அதை எதிர்பார்க்கவும் செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு நல்ல டைமண்ட் நெக்லஸ் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை போட்டு நாலு பேர்கிட்ட ஷோ ஆஃப் பண்ணுவீங்க. அதான் நம்ம எல்லாருடைய பேசிக்கான மைண்டு. அந்த டைமண்ட் நெக்லஸ் போல் நீங்கள் சிம்மராசி பெண்ணை நடத்தணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குக்கிட்ட அவங்க தோள் மேலே கை போட்டு நீ இன்ட்ரடியூஸ் பண்ணணும், நான் இந்த பொண்ணை லவ் பண்ணுறேன், இந்த பொண்ணை தான் என்னுடைய பெட்டர் ஆஃப் அப்படிங்கிறத நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். உங்கள் ஃபேமிலிக்கிட்டையும் சரி, எல்லா இடங்கள்லையும் சரி, எந்த ஒரு பப்ளிக் பிளேசஸ்லையும் அவங்க நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. எனக்கு வந்து ஒரு நீயா நானா கிளிப்பு ஞாபகம் வருது. அந்த நீயா நானா கிளிப்பில் அந்த பொண்ணு வந்து ஒரு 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 லேடி வந்து ஒரு கை வந்து அவங்க ஹேண்டிகேப்டு, சரிங்களா? திருமணம் தாலி கட்டின பிறகு அவங்க ஹஸ்பண்டும் அவங்களும் அந்த அக்னியை சுற்றி வரணும். அப்படி சுற்றி வரும்போது அந்த பொண்ணோட கை பிடிச்சிட்டு அவர் சுற்றி வரணும். அப்போ என்ன இருக்குது அப்படின்னா, அந்த பொண்ணோட கை கொடுக்கும்போது அந்த பொண்ணு அன்னிச்சே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த லேடி வந்து லெஃப்ட் ஹேண்டை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ரைட் ஹேண்ட் அவங்க ஹேண்டிகேப்டு. உடனே அந்த மாப்பிள்ளையோடைய அக்கா தங்கச்சிலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரைட் ஹேண்டை கொடு அப்படின்னு கத்தியிருக்காங்க. உடனே அந்த மாப்பிள்ளை ஆன்சர் பண்ணார், எந்த கையாக இருந்தானே எல்லாம் அவளோட கை தானே அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவள் கையை தானே பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உடனே அந்த லேடி கேட்டோன்னா அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. சார் கரெக்டாக நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு the best happiness அவங்க வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இது வந்து டிப்பிக்கல் சிம்ம ராசியோட ஹாப்பினஸ். ஏன் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு யார் முன்னாடியும் தன்னுடைய பார்ட்னர் தன்னை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எல்லாரும் முன்னாடியும் தன்னை குயின் போல ட்ரீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. லைக் ஒரு டைமண்ட் நெக்லஸ் போல ட்ரீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ ரெண்டாவது condition, treat her like a diamond necklace. Third condition, N real லைஃப்பில் நான் சந்தித்த ஒரு கிளைண்ட் சொன்ன ஸ்டோரி. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களும் அவங்க பார்ட்னரும் யூஎஸில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களுடைய ஒரு பர்த்டேக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சென்னையில் அவங்க எங்கே ஃபஸ்ட்டு சந்திச்சாங்க, எங்கெல்லாம் அவங்க அடிக்கடி மீட் பண்ணாங்களோ அந்த இடங்கள்லாம் ஒரு ஈவெண்ட் கம்பெனி கிட்ட சொல்லி ஆட்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கார் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இடமா அவங்கள கூப்பிட்டு போயிருக்கார், just for a memory sharing. போகும்போது அங்கே வந்து ஒரு நாலு பேரை நிற்க வச்சு அந்த நாலு பேர் இவங்களுக்கு பொக்கே கொடுக்குறது, பாட்டு வாசிச்சு காட்டுறது, இது போல விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. She was very impressed. அவங்களோட பர்த்டேக்காக இது பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து சிம்மராசி பெண்ணை நேசிக்கிறீங்க, இல்லை சிம்மராசி பெண் உங்களுடைய மனைவி அப்படின்னா அவங்களுடைய பர்த்டே, ஆனிவர்சரி, இப்படி என்ன விஷயங்கள் வந்தாலும் நீங்கள் அதை ஒரு செலிப்ரேஷனாக பண்ணணும். லைக் ஒரு சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி அதை ஃபேன் மூமெண்ட் சொன்னாலும் அந்த ஃபேன் போல் அந்த விஷயத்தை செலிப்ரேட் பண்ணும். லைக் எந்த ஈவெண்ட் வந்தாலும் நீங்கள் உடனே ஹையஸ்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணணும் அந்த ஜோன்லலாம் கிடையாது. ஆனால் அந்த டேவை ஸ்பெஷல் டேவாக மாற்றியே ஆகணும். நீங்கள் ஒரு வேளை சிம்மராசி பெண்ணுடைய பர்த்டேயோ ஆனிவர்சரியோ நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா I'm extremely sorry, உங்களை ரோஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு வேளை நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படின்னா I'm extremely sorry, அந்த பொண்ணு உங்கள் லைஃப்பில் வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த பெண்ணுக்கு அவங்கள ராணி போல் நடத்தணும். ஒரு ராணியுடைய பிறந்த நாளை அவங்களுக்கு அந்த அட்டென்ஷன் எப்படி நீங்கள் கொடுக்காம இருப்பீங்க? இந்த ஸ்பெஷல் டேல கூட நீங்கள் அந்த அந்த அட்டென்ஷனை கொடுக்காம நீங்கள் எப்படி போகலாம் அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். So whenever some special day is coming, you suppose to treat her like a queen. இதுதான் தேர்ட் ரூல். இது வரைக்கும் சிம்ம ராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்யறது அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்தோம். இப்போ சிம்ம ராசி பெண்ணுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டா பிடிக்காது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிம்ம ராசி பெண் வந்து ஒரு ராணி போலன்னு சொன்னேன், ஓகேங்களா? உங்களை சுற்றி இந்த உலகத்தில் ஆயிரம் கோடி மக்கள் இருந்தாலும் சரி, ஒரு வைரமுத்து வந்து ஒரு பாட்டில் எழுதியிருப்பார், என்னை தவிர ஆண்கள் எல்லாரும் பெண்களாகி போனால் கூட உன்னை தவிர இன்னொரு பெண்ணை உச்சி முகர்ந்து பார்ப்பதும் இல்லை அப்படின்னு எழுதியிருப்பார். இது வந்து ஒரு சிம்ம ராசி பெண்ணுக்கு இந்த கவிதை இது போல ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அவங்க ரொம்ப ஓவர் வில்லமாவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன் அப்படின்னா சிம்மராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் தன்னை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே தன்னுடைய ஆணுக்கு இன்விசிபிளாக போயிடணும். அதை பற்றி என்னுடைய ஆணுக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உடனே நீங்கள் நினச்சிப்பீங்க, ஓகே பெண்கள் மற்ற பெண்கள் மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கணும்னு. எக்ஸ்ட்ரீம்லி சாரி, அது அப்படி கிடையாது. பெண்கள் மட்டும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டல் போகிறீங்க, இல்லை ரெஸ்டாரண்ட் போகிறீங்க. அங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய சிம்மராசி பெண்ணை கவனிக்காமல் மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. அவங்க உச்சபட்சம் கோவப்படுவாங்க. கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்க உச்சபட்சம் கோவப்படுவாங்க. இல்லை அங்கே வந்த வேற ஏதோ ஒரு பெண்ணை பார்க்குறீங்க, செத்தீங்க.
உங்களுடைய உலகம், உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய லைம் லைட், உங்கள் கண்ணில் வந்து ஒரு லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு லைம் லைட் இருக்குது. அந்த அந்த லைம் லைட் வந்து உங்களுடைய சிம்மராசி பெண் மேலே மட்டும்தான் விழணும். வேறு யார் மீது விழுந்தாலும் சரி, உங்களுடைய அட்டென்ஷன், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்டென்ஷன் வந்து இப்படி மேலே கீழே மேலே கீழே ஏறி இறங்கக்கூடாது. அது முழுக்க முழுக்க சிம்மராசி பெண் மேலே மட்டும்தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சிம்மராசி பெண் உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ரெண்டாவது, நான் சொன்னேன், பப்ளிக்கில் நீங்கள் அவங்கள ஹோல்டு பண்ண தயங்கக்கூடாது. அவங்க கைப்பிடிக்க, அவங்களை பாராட்ட, இவள் என்னுடையவள் அப்படின்னு சொல்ல நீங்கள் தயங்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதே போல் பப்ளிக்கில் நீங்கள் அவங்கள கிரிட்டிசைஸும் பண்ணக்கூடாது, அவங்கள விமர்சிக்கக்கூடாது. எனக்கு இன்னைக்கு ஒரு கன்சல்டேஷன் நடந்துச்சு, ஓகேங்களா? அந்த ஆண் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னோட சிம்மராசி பெண் என்னோட இல்லை இப்போ. இப்போ சிம்மராசி எல்லாருக்கும் பைத்தியம் பிடிக்கிற நேரம். ஏன் அப்படின்னா, சிம்மத்தில் இப்போ கேது இருக்கார் வானத்தில், அவங்க ஐசோலேட்டட், அதாவது எல்லா உறவுகள்லேருந்தும் விலகி வர பார்ப்பாங்க. அதுக்கான ஃபேஸ் இப்போ போயிட்டுருக்கு, அதை விட்டுருவோம். அவங்களுடைய சிம்மராசி பெண் பொண்டாட்டி அவங்களோட இல்லை அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம். என்ன அப்படின்னா, சிம்ம ராசி பெண் அவங்களை ஏன் விட்டு போயிருக்காங்க அப்படின்னா, இவர் தொடர்ந்து அந்த பொண்ணை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பெண் வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பெண்டராக இருந்திருக்காங்க, அதை தொடர்ந்து மணி ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. த வே she மணி, அவங்க மணி ஸ்பெண்ட் பண்ணுற விஷயம் வகை வந்து அவருக்கு பிடிக்கல. அவர் தொடர்ந்து விமர்சிச்சுட்டே இதுக்கு போய் ஸ்பெண்ட் பண்ணுவேன், அதுக்கு போய் ஒரு கட்டத்தில் அவங்க ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் என்னை சேர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கு, எங்கள் அப்பா வீட்டில் நான் அப்படி கிடையாது அப்படின்னு வெறுப்பாகி அந்த பொண்ணு மறுபடியும் அவங்க அப்பா வீட்டுக்கே போயிடுச்சு. சிம்ம ராசி பெண்ணை நீங்கள் விமர்சிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசையை விட்டுருங்க. இல்லை விமர்சிச்சு ஆகணும், அவர் ரொம்ப எல்லை மீறி போகிறான்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா ரூமுக்கு கூட்டு போய் தனியாக வச்சு விமர்சனம் பண்ணுங்க. நாலு பேர் முன்னாடி நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா சிம்மராசி பெண் அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டார்கள். அதே போல் அவங்கள விமர்சிக்கிற உரிமை அதிகபட்சம் உங்ககிட்ட மட்டும் தான், நீங்களே பண்ணக்கூடாது. ஒரு ராணியே ஒருத்தர் என்ன விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிற கோவம் உங்களுக்கு வரலாம். ஆனாலும் விமர்சிச்சே ஆகணும்னா நீங்கள் மட்டும் பண்ணுங்கள். தயவு செய்து உங்கள் ஃபேமிலி அதில் இன்வால்வ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலி முன்னாடி அவங்கள விமர்சிக்காதீங்க, அவங்கள இழிவாக பேசாதீங்க, அவங்கள தாழ்த்தி பேசாதீங்க. இந்த ரூல் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த பெண் வந்து உங்கள் மேலே தொடர்ந்து அன்போடையே இருப்பாங்க. நீங்கள் லவ் பண்ணுற டைம்லேயும் சரி, எந்த டைம்லேயும் சரி, நாலு பேர் முன்னாடி அவங்கள கீழே டிச் பண்ணுற மாதிரி எந்த விஷயமும் செய்யாதீங்க. அதுவே அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களை உங்களுக்காக தான் அவங்க கொடுக்கக்கூடிய பெரிய க்ரீன் ஃப்ளாகாக அவங்க பார்ப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் என்னென்னா, சிம்மராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்யறதுன்னு பார்த்துட்டோம், அவங்ககிட்ட எப்படி பிஹேவ் பண்ணால் பிடிக்காதுன்றதை பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெட் ஃப்ளாக் என்ன, நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிம்மராசி பெண்கள்கிட்ட நான் பார்த்த முக்கிய முக்கியமான ரெட் ஃப்ளாக் என்ன அப்படின்னா, அந்த லைம் லைட் அட்டென்ஷன் சீக்கிங் மனப்பான்மை.
நான் பல சிம்ம சிம்மராசி பெண்களை பார்த்துருக்கேன். குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்த உடனே அவங்க எல்லாருமே டல்லாயிருவாங்க. ஏன் டல்லாகிறாங்க அப்படின்னா, என்னுடைய எனக்கு வர வேண்டிய அட்டென்ஷன் அனைத்துமே என்னுடைய குழந்தைக்கு போகுதுன்னு நினைப்பாங்க. தன்னுடைய கணவர் கொடுக்குற அட்டென்ஷன், தன்னோட அப்பா அம்மா கொடுத்த அட்டென்ஷன், தன்னோட மாமனார் மாமியார், தன் சுற்றம் அத்தனை பேரும் தனக்கு கொடுத்த அட்டென்ஷன் ஏன் தன்னோட குழந்தைக்கு போகுதுன்னு கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. நான் எல்லா சிம்மராசியும் சொல்லல, உடனே சண்டைக்கு வராதீங்க, எப்படி என் குழந்தை அப்படிலாம் பேச வராதீங்க. சிம்ம ராசியில் யாருக்கெல்லாம் சந்திரன் அஃப்ளிக்ட் ஆகுதோ அவங்களுடைய பிஹேவியர் பேட்டர்ன் இதுவாக தான் இருக்கும். நான் இதுவரை ரிசர்ச் பண்ணதில் ஐந்தில் நான்கு சிம்மராசி பெண்கள் இதை ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு வந்த அட்டென்ஷன் இப்போ என் குழந்தைக்கு போகுது அப்படிங்கிறது. இதை நான் ஏன் ரெட் ஃப்ளாக் நெகட்டிவான விஷயமா பார்க்குறேன் அப்படின்னா, எல்லா பெண்களும் சந்தோஷம்தான் பண்ணும். லைக் தன்னுடைய குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கிடைக்குது அப்படின்னா மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா தன்னுடைய ஒரு பகுதி தான் குழந்தை. ஆனால் சிம்ம ராசி பெண் மட்டும் அதில் வருத்த வருத்தப்படக்கூடிய பெண்களாக இருக்காங்க. ஸோ இதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சிம்மராசியோட நெகட்டிவிட்டியில் ஃபஸ்ட்டு விஷயமா இந்த அட்டென்ஷன் சீக் பண்ணுற மனப்பான்மையை வச்சுருக்கேன். நிறைய இப்போ என்னென்னா, இப்போ நிறைய இடங்களில் சண்டை கூட வருது. ஒரு முக்கியமான கிரிக்கெட் மேட்ச் அப்போ கூட அவங்க கிரிக்கெட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. தன்னோட நண்பர்களோட விளையாடவோ தன் நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. சிம்மராசி பெண்களோட மைண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, ஏய் உன் பக்கத்தில் ராணி இருக்கண்டா, உன் பக்கத்தில் நான் இருக்கேன்டா, என்னை விடவாடா உனக்கு அதெல்லாம் முக்கியம் அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வரும். ஸோ சிம்மராசி பெண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க இல்லை காதலிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உலகத்தில் டாப் ப்ரியாரிட்டியில் அவங்க மட்டும்தான் இருக்கணும். டாப் ப்ரியாரிட்டின்றது ஒரே ப்ரியாரிட்டி தான். ரெண்டாவது நம்பரில் கிரிக்கெட் இருக்கலாம், ரெண்டாவது நம்பர் உங்கள் நண்பர்கள் இருக்கலாம், ரெண்டாவது உங்கள் வேலை இருக்கலாம், எதுவுமே இருக்கலாம். ரெண்டுன்ற பேச்சுக்கே கிடையாது. ஒன்று மட்டும்தான், அந்த ஒன்று அவங்க மட்டும்தான். டாப் டென் லிஸ்ட்லேயே வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த அட்டென்ஷன் சீக்கிங் மனப்பான்மை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெட் ஃபிளாக். ரெண்டாவது சிம்மராசி பெண்கள்கிட்ட நான் பார்த்த நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னா, சிம்மராசி பெண்ணுடைய ஈகோ. நான் எல்லாரையும் சொல்ல, சில சிம்மராசி பெண்கள் அவங்ககிட்ட நீங்கள் என்ன பேசுறீங்க அப்படிங்கிறதே பெரிய ப்ராப்ளம். நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களோட ஈகோ ட்ரிகர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கப்புள் ஸ்டோரி என்ன அப்படின்னா, அந்த ஆண் வந்து தன்னை பற்றி அந்த சிம்மராசி பெண்கிட்ட பேசவே முடியாது. பத்து நிமிஷம் பேசலாம் அதிகபட்சம். தொடர்ந்து பேசிட்டே இருந்தால் அவங்க கடுப்பாய் சண்டைக்கு வந்துடுறாங்க. நீ இன்னும் உன் கஷ்டத்தையே சொல்லிட்டு இருக்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, எனக்கு என்ன பாராட்டு இருக்குது அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க உலகத்தில் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. மாறா நீங்கள் அவங்கள பற்றி பேசுங்க, ரெண்டு நாள் பேசுங்க, ரெண்டு வருஷம் பேசுங்க, இருபது வருஷம் பேசுங்க, எவ்வளோ வருஷம் பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் லைம் லைட்டும் அட்டென்ஷனும் கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அட்டென்ஷன் நீங்கள் உங்கள் பக்கம் லைட்டாக திருப்பினா கூட சில சிம்மராசி பெண்களுக்கு கோவம் வருது, அவங்களோட ஈகோ ட்ரிகர் ஆகுது. எதுக்கெல்லாம் ஈகோ ட்ரிகர் ஆகும்னா எல்லாத்துக்கும் ஈகோ ட்ரிகர் ஆகும். ஒரு ஸ்டோரி என்னன்னா, திருமணத்தை அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கிற டைமில் இவங்களே இவங்க இல்லாமல் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
அதன் பிறகு அந்த பெண் வந்து அதை இன்னி வரைக்கும் சொல்லி காட்டிகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ செஷன்னாலும் சரி, அவங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும் குத்தி காட்டிகிட்டே இருக்காங்க. அந்த பெண் ஒரு சிம்மராசி பெண். அவங்களோட ஈகோ பயங்கரமாக ட்ரிகர் ஆகும். அவங்கள ஈகோ ட்ரிகர் பண்ணாமல் வச்சுக்கிறதே பெரிய தலைவலி பிடிச்ச வேலை. எல்லா சிம்மராசியும் சொல்ல, சில சிம்மராசி தான் சொல்கிறேன். ஸோ இதனால் இந்த விஷயத்தை இரண்டாவது ரெட் ஃப்ளாகாக, இரண்டாவது நெகட்டிவான விஷயமா நான் கொண்டு போய் சேர்த்துருக்கேன். மூன்றாவது ரெட் ஃப்ளாகாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, சிம்மராசி பெண்களுடைய அந்த ஆடியன்ஸ் ஃபேன் சீக்கிங் மனப்பான்மை. எல்லா சிம்மராசியும் பெண்ணையும் சொல்ல, சில சிம்மராசி பெண்கள் தன்னுடைய கணவரை ஒரு ஃபேனாக மட்டும்தான் பார்க்குறாங்க, ஒரு ஆடியன்ஸாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் நடக்கிறத நீ விட்னஸ் பண்ணு, என் லைஃப்பில் நடக்கிற பெரிய சக்ஸஸை, பெரிய தோல்விகளை, என்னுடைய தினம் நான் என்னுடைய அழகு கூடுவதை எல்லாவற்றையும் நீ விட்னஸ் மட்டும் பண்ணு, ஒப்பீனியன் சொல்லாத அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு அவங்க கொண்டு போயிடறாங்க தன்னுடைய கணவரை. ஒப்பீனியன்னு ஒன்று சொன்னால், நீ இதை மாற்றிக்க அதை மாற்றிக்கன்னு சொன்னால் கடுமையான கோவங்கள் அவங்களுக்கு வருது. நீ யார் என்ன என்ன ஒப்பீனியன் சொல்கிற, நீ யார் என்னை மாற்ற சொல்கிறேன்னா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற ஜோனுக்கு அவங்க போயிடுறாங்க. ஸோ இதை நான் வந்து மிக முக்கியமான மூன்றாவதான நெகட்டிவாக அப்படி வைக்கிறேன். சரி, நெகட்டிவ்ஸ் பார்த்தாச்சு, பாசிட்டிவ்ஸ் என்ன, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய க்ரீன் ஃப்ளாக் என்ன அப்படின்னா, சிம்ம ராசி பெண்கள் ரொம்ப லாயலான பெண்கள். குயின் தான் இருந்தாலும் ரொம்ப லாயலாக இருப்பாங்க. நீங்கள் வந்து புலி வந்து தனிமை தனியாக போய் வேட்டையாடும், சிறுத்தை தனியாக போய் வேட்டையாடும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் சிங்கம். காட்டுக்கே ராஜா தான், ஆனால் அது டீமோட தான் இருக்கும். தன்னோட டீமை எப்பயுமே விட்டு தராது. சிம்மராசி பெண்கள் அப்படி தான் இருப்பாங்க. தன்னுடைய கணவரை எந்த சூழலையும் விட்டுத்தர மாட்டார்கள். அதிபயங்கரமான ஆயுதங்கள், அதிபயங்கரமான அவங்க தான் அவங்க. வலுவானவர்கள், ராணி தான் இருந்தாலும் தன்னுடைய கணவரை விட்டுத்தர மாட்டார்கள். சிம்மத்துடைய சிம்பிள் சூரியன், சி சிங்கம். ஸோ அவங்க மைண்ட் செட் அப்படி தான் ஒர்க் ஆகும். எந்த சூழல்லையும் தன் கணவரை விட்டுத்தர மாட்டார்கள். நான் சொன்னேன், இது வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான பாசிட்டிவாக நான் அவங்ககிட்ட பார்க்குறேன். ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, சிம்ம ராசி பெண்கள் ஒரு ராணி. அவங்க எந்த அளவு தன்னை ராணியாக உணர்றாங்களோ அதே அளவு தன்னுடைய கணவரை ராஜாவாகவும் உணர்வார்கள். குறைந்தபட்சம் நீங்கள் வந்து சப்பானியாகவே இருந்தாலும் சரி, உங்களை ராஜா ஆக்கிறதுக்கான வழிகள் அவங்க மேற்கொள்வாங்க. உங்களை தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, அதுக்கான வழிகளை சொல்லுவாங்க, அதுக்கான ஐடியாஸை கொடுப்பாங்க. உங்களை ஒருபோதும் லோவாக ஃபீல் பண்ண விட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ ராணியோட இருக்க, நான் நீ என்னை பொறுத்த வரைக்கும் ராஜா தான். நீ சப்பானியாக இருந்தாலும் நீ என்னுடைய ராஜா தான், உன்னை நான் முன்னேற்றுவேன், நம்ம ரெண்டு பேரும் வா சேர்ந்து முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி பெண்களால் மட்டும் முடியும்.
மூன்றாவது விஷயம், மூணாவது அவங்ககிட்ட நான் பார்க்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ரியல் லைஃப்ல நடந்த ஸ்டோரி. ஒரு பொண்ணு அவங்க வீட்டில் மாட்டிச்சு தன்னுடைய காதல் கதையை சொல்லி, காதல் கதையை நேரடியாக சொல்ல அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, தான் நேசிக்கிற அந்த பையனை பற்றி வீட்டில் புகழ்ந்துக்கிட்டே இருக்கு. இதை சூப்பராக எந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க அப்படின்னா, பரியேறும் பெருமாள்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் இது சூப்பராக காமிச்சாங்க. அந்த பொண்ணு வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஒரு அவங்களுடைய அந்த பாய் ஃப்ரெண்டை மட்டும் கூப்பிடும். அந்த பாய் ஃப்ரெண்டை பற்றியே வீட்டில் பேசிக்கிட்டே இருக்கும். அந்த பொண்ணோட அப்பாவே ஒரு டைமில் வருத்தப்படுவார், என்ன இவ என்ன அவனை பற்றியே பேசிகிட்டு இருக்கா, அவனை மட்டும் தான் கூப்பிடுவாங்கிறா, இவ்வளோ பத்திரிகை கொடுத்தா அவனுக்கு மட்டும் ஒரு பத்திரிகை வச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு வருத்தப்படுவார்.
ஏண்டி இவ்ளோ நாளா காலேஜுக்கு போற உனக்கு ஒருத்தி தான் ஃப்ரெண்டா இருக்காளா?
ஒருத்தி இல்லக்கா, ஒருத்தன். நான் அடிக்கடி சொல்வேனே பரியேறும் பெருமாள்னு, அவனுக்கு மட்டும்தான்.
அதானம்மா அவனுக்கு மட்டும்? எல்லா பிள்ளைகளுக்கும் தான் கூட, எல்லாரும் தான் வரட்டுமே.
இல்லப்பா, எனக்கு அவன் ஒருத்தனை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அவன் வந்தான்னு வச்சுக்கே, நான் அவன் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், உங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அதான்.
இதுதான் சிம்மராசி பெண்ணுடைய டிப்பிக்கல் பிஹேவியர். சிம்மராசி பெண்ணை பற்றி, சிம்மராசி பெண் எப்படி என்னை பற்றி நீ நாலு பேர்கிட்ட புகழணும்னு ஆசைப்படுறாங்களோ அதே போல் அதே ட்ரீட்மெண்ட் உங்களுக்கும் தருவாங்க. லைக் உங்களை பற்றி அவங்க புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னுடைய கிளைண்ட் அவங்க அவங்க வந்து வீட்டில் புக அவங்க அந்த அவங்களோட பாய் ஃப்ரெண்டை புகழ்ந்து புகழ்ந்து பேசி ஒரு கட்டத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்களுக்குள்ள ஏதோ நடக்குது. எடுத்து மொபைல் எடுத்து செக் பண்ணி அவங்க சேட்டை பார்த்தா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் வீட்டில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த அளவு புகழ்வாங்க. நீங்கள் சிம்மராசி பெண்ணை நேசிக்கிறீங்களா? நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், சிம்மராசி பெண்ணை நீங்கள் நேசிக்கிறீங்களா இல்லைன்னா அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேளுங்க. அவங்கள பற்றி நிறைய புகழ்ந்து பேசுகிறாங்க, இழிவாக பேசலை, இல்லை யாரையுமே இழிவாக பேச விடலை அப்படின்னா she has some soft corner for you. இந்த மூன்று விஷயங்கள் தான் சிம்மராசி பெண்கள் கிட்ட நான் பார்த்த மிக முக்கியமான க்ரீன் ஃபிளாக், முக்கியமான பாசிட்டிவான விஷயங்கள். ஓகே, பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சிம்மராசி பெண்களிடம் இருக்கக்கூடிய அவங்களோட செக்ஷுவல் பிஹேவியர் எப்படிப்பட்டது? சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இது செய்யலான்னு ஒன்று ரெண்டு இருக்குது, இது செய்யக்கூடாதுன்னு ஒரு லிஸ்டே இருக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தலைக்கு மசாஜ் பண்ணுங்க. அவங்களுடைய முடி இருக்குல்ல, அந்த முடி ரொம்ப சென்சிட்டிவானது. சிம்மராசி பெண்ணை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சிங்கத்தோடைய முடியை தடவி கொடுப்பது போல் அடிக்கடி தடவி கொடுக்கணும். அடிக்கடி அவங்க தலைக்கு மெஸ் மசாஜ் பண்ணணும். இது இந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளீஸிங்காக உணர்வார்கள். During the sexual process you should not be very silent. அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பெரிய ரெட் ஃப்ளாக். நீங்கள் மாறாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து யூஎஸில் நடந்த ஸ்டடி. எல்லா சிம்மராசி பெண்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு அமைதி பிடிக்கல, நீ வந்து ஒரு குயினோட இருக்க, இந்த உலகின் தலை சிறந்த அழகியோட இருக்க, ஒவ்வொரு நிமிஷமும் நீ ரசிக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் நீ எப்படி ரசிக்கிறன்னு எனக்கு தெரியணும். ஸோ நீ பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க அதை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஸோ சி சிம்ம ராசியோட நீங்கள் செக்ஷுவல் இன்டிமேசியில் ஈடுபடும் போது பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக உணர்றீங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. இது அவங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய க்ரீன் ஃப்ளாக். மூணாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் செக்ஷுவல் இன்டிமசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ்.
எடுத்தோம் கவிழ்த்தோம்ன்ற ப்ராசஸ் கிடையாது. புரியுதுங்களா? ரொம்ப ஸ்லோவாக டேக்ஸ் டைம். புரியுதுங்களா? எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செயல்படக்கூடிய யாரையும் அவங்களுக்கு பிடிப்பதற்கான பாசிபிலிட்டி கிடையாது. அது ரொம்ப பெரிய நெகட்டிவான விஷயம், ரொம்ப பெரிய தவறு. அதை செய்யாதீர்கள். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த முழு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், அவங்க ஒரு ராணி. இந்த செக்ஷுவல் ப்ராசஸ் அப்படிங்கிறது அந்த ராணியை ஹாப்பி ஆக்குறது தான் ஃபஸ்ட்டு கோலாக இருக்கணும் உங்களுடைய உங்களுடைய இது. மாறா நீங்கள் ஹாப்பி அடையணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் கோலாக இருந்துச்சு அப்படின்னா அதுவே அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய தவறான விஷயம். புரியுதுங்களா? இது மேலை நாடுகளில் சேர்ந்த சிம்மராசி பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஆண் தனக்கான சந்தோஷத்துக்காக மட்டும் எங்களோட வரிகள வராங்களோ அவங்கள நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு பல சிம்மராசி பெண்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கோல், உங்களுடைய டியூட்டி என்னன்னா அவங்களே ஹாப்பி ஆக்குறது. அவங்கள ஹாப்பி ஆக்குற அந்த ப்ராசஸில் நீங்கள் ஹாப்பி ஆகுறீங்க, அவ்வளோதான். அவங்க தான் ஃபஸ்ட்டு, அவங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள வரக்கூடிய கெமிஸ்ட்ரி பெட்டராக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, செக்ஷுவல் இன்டிமசி முடிஞ்ச பிறகு don't go to sleep. உங்களுடைய உங்களுடைய மைண்ட் என்ன வரணும்னா உங்களுக்கு அதை வேலிடேட் பண்ணணும். லைக் நான் சொன்னால் அவங்க பாராட்டுக்காக ஏங்குற மைண்ட் உள்ளவங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, த வே she responded எல்லா வகையிலையும் அவங்கள நீங்கள் பாராட்டுறீங்க. I had the best night, பொய்யா கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் அப்படி தான் சொல்லி ஆகணும். என் வாழ்வில் மறக்க முடியாத இரவு இன்று தான் அப்படின்னு அவங்கள நீங்கள் பாராட்டியே தீரணும். அப்படி பாராட்டினீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் பெட்டராகிறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. இல்லை எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் தூங்க போகிறேன், நான் தம்மடிக்க போகிறேன், நான் குளிக்க போகிறேன் அப்படின்ற பர்ஸ் பர்சனாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்லி சாரி, உங்கள் ரிலேஷன்ஷிப்போடைய கெமிஸ்ட்ரியை நீங்களே புதைச்சிக்கிறீங்கன்னு அர்த்தம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்டுக்கு ரொம்ப எக்ஸ்பர்ட்டான நிபு நிபுணத்துவம் கொண்ட ஒரு பர்சன் வேணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய மைண்ட் என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, யார் தன்னை எமோஷ்னல் கனெக்ஷனோட, அதாவது தன் மைண்டு தன் உடல் எல்லாவற்றையும் கனெக்ட் ஆகக்கூடிய நபர் தான் அவங்களுக்கு வேணும். புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். லைக் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக பிஹேவ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஃபேனாக பிஹேவ் பண்ண வேண்டிய அவசியம் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் நான் ஒன்லைனராக சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிம்மராசி பெண்ணை மற்ற எல்லாரையும் போல் ஒரு ஆர்டினரி பெண்ணாக நீங்கள் ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா சிம்மராசி பெண் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் ஒரு ட்ரெஸ் ஷாப்புக்கு போகிறீங்க, அந்த ட்ரெஸ் ஷாப்பில் வந்து சில உடைகளுக்கு மட்டும் சில உடைகளை மட்டும் பொம்மைக்கு மாட்டி விட்டு ஃப்ரண்ட்டில் வச்சுருப்பாங்க.
அதுபோல் ஸ்பெஷலான ஒரு பெண்ணாக நீங்கள் சிம்மராசி பெண்ணை ட்ரீட் பண்ணணும். நீங்கள் ஆர்டினரியாக ட்ரீட் பண்ணீங்க, இல்லை சும்மா ஒரு பேச்சுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அவங்கள கழட்டி விடலான்னு பார்க்குறீங்க, இந்த மாதிரி இன்டென்ஷன்ஸோடலாம் நீங்கள் சிம்மராசி பெண்ணை நெருங்கினீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒர்க் அவுட் ஆகாது, இழப்பு உங்களுக்கு தான் வரும். ஸோ நீங்கள் சிம்மராசி பெண்ணை குயின் போல் ராணி போல் ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னா ஃபார் எவர் அவங்க உங்களோட இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.